கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த டீ கடையில் வந்து நிப்பாட்டியிருக்கோம். சரியான வெயில். ஆனால் என்ன பண்ண போகிறோன்னு தெரில. இந்த வெயிலில் நாங்கள் டீ குடிக்க போகிறோமான்னு தெரில.
நாங்கள் பார்த்தீங்கன்னா டீ குடிச்சிக்கிருக்கோம். இல்லை முட்டி முட்டி இல்லாமல் இருக்கும். அப்படியே ரொம்ப எப்படி சொல்கிறது, டேமேஜாக இருக்குது. காட்ட வேணாங்கிறாப்புல, ஏன்னா பிளட்டெல்லாம் வந்துச்சு அதில்.
கைஸ் பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. அதான் நம்ம கேங்கு. சுற்றி பச்சை பசேன்னு, நடுவில் டீ கடை. இப்போ தான் இங்கே ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு டீலாம் குடிச்சிட்டு சம்சாலாம் சாப்பிட்டுட்டு கிளம்ப போகிறோம். அடுத்து போக போக கண்டினியூ பண்ணுறேன் கைஸ்.
பிறக்கிறோம், பிறந்தே ஆகுறோம்.